ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், Sivaratri அன்னைக்கு நம்மளோட குலதெய்வத்துக்கு ஒரு ஸ்பெஷலான விளக்கு போட போகிறோம். அது என்னென்னா Maavilakku. அதை பற்றி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. எவ்வளோ தூரத்தில் இருக்கவங்களா இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அன்றைக்கி வந்துட்டு குலதெய்வம் கோயிலுக்கு போவாங்க. சப்போஸ் அப்படி போக முடியாத சூழ்நிலை இருந்துச்சுனாலும் பரவாயில்ல, இந்த விளக்கு வந்துட்டு வீட்லேயும் குலதெய்வத்தை நினச்சி போடலாங்க, கோவில்லையுமே போய் போடலாம். நம்ம வீட்லேயே வந்துட்டு இந்த Maavilakku வந்துட்டு ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போயிடலாங்க. ரொம்பவே ஈஸிங்க. அதை பற்றி எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இப்போ வந்துட்டு நான் ஒரு டம்ளர் அரிசி பச்சரிசி வந்துட்டு கழுவிட்டு ஊற போட்டிருக்கேங்க. ஊற போட்டுட்டு இந்த மாதிரி வடிகட்டியில் தண்ணி நல்லா சுத்தமாக வடிகிற மாதிரி வடிகட்டி எடுத்துகிட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இப்போ வந்துட்டு இந்த கொஞ்சம் சுக்கு வந்துட்டு தட்டிட்டு இதோட சேர்த்துக்கலாங்க. 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். எப்போவுமே வந்துட்டு நம்ம சாமிக்கு படைக்கிறது எதுவுமே பார்த்திங்கன்னா நல்லா கம்ம கம்ம வாசனையோட ஏலக்காய் சுக்கு இந்த மாதிரிலாம் கலந்து போடுறது நல்லது. இப்போ பவுடர் ஆயிடுச்சு. இப்போ இந்த பவுலில் வந்துட்டு நான் கரெக்டாக 2 பவுல் போட போகிறேங்க. மாவு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. 2 கப் மாவு அப்படின்னு சொன்னால் 1 கப் அளவுக்கு வெல்லங்க. 2க்கு 1 தான் வெல்லம் சேர்க்கணும். இந்த வெல்லம் வந்துட்டு நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேங்க, பார்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு சேர்த்தா போதும். இப்போ இது அளவு கரெக்டாக இருக்குங்க. இது வந்துட்டு நான் பாகு காய்ச்சி தாங்க சேர்க்க போகிறோம். இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பு வச்சுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. எப்போவுமே வந்துட்டு வெல்லத்துக்கு வந்து தண்ணி நிறைய வந்துடும். கொஞ்சமாக ஊற்றினாலுமே கொஞ்சமாக ஊற்றிட்டு இந்த மாதிரி கலக்கி விட்டுருந்தோம்னா எவ்வளோ கட்டியான வெல்லமாக இருந்தாலும் கரைஞ்சிருங்க. எப்போவுமே வந்துட்டு நம்ம எப்பவும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னால் எங்கே இருந்தாலும் சரி குலதெய்வத்தை மனசாலேயும் நினச்சி வேண்டிக்கணும். நம்மளுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ போயிட்டு நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்துடணுங்க. அதுவும் Sivaratri அன்னைக்கு நீங்கள் போயிட்டு வேண்டிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு அதோட பலன் வந்துட்டு சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு வந்துட்டு நிறைய பலன்கள் இருக்குங்க. Sivaratri அன்னைக்கு நீங்கள் குலதெய்வம் கோயிலில் போய் சாமி கும்பிட்டு வந்தீங்க அப்படின்னா. இப்போ வந்துட்டு நல்லா மாவு வந்துட்டு பாகு காய்ச்சி ஊற்றியாச்சு. வடிகட்டிட்டு நல்லா கிண்டிக்கலாங்க. பாகு உதிரி மாதிரி தான் இருக்கும். நம்ம கிண்ட கிண்ட அந்த மாதிரி வந்துருங்க. நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து உருண்டை பிடிச்சிக்கலாம் அந்த மாவை. இப்போ கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் சேர்த்தா நமக்கு ஒரு நல்ல சேப், ஒரு சைனிங் கிடைக்கும் அந்த விளக்குக்கு. இப்போ பாருங்கள், 2 உருண்டை பிடிச்சி வச்சாச்சு. என்ன செய்யுங்க, நடுவில் வந்துட்டு நம்ம கட்டவரல் இருக்கு இல்லையா, கட்டவரலை வச்சு அழுத்தினாலே ஒரு விளக்கு மாதிரி ஒரு சேப் கிடைச்சிருங்க.
இது நம்ம எடுத்து வச்சாச்சு. ஒரு விளக்கு ரெடி ஆயிடுச்சு. இன்னொரு விளக்கு அதே மாதிரி செஞ்சுக்கலாம். அவ்வளோதாங்க, 2 Maavilakku ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்துட்டு பூஜைக்கு வச்சுருக்க தட்டில் வந்துட்டு நம்ம சந்தன குங்குமம் தொட்டு வச்சுக்கலாம். தொட்டு வச்சுட்டு திரி போட்டுட்டு நெய் சேர்த்துக்கலாங்க. நம்ம வந்துட்டு நம்மளால் போக முடியாத சூழ்நிலை வந்துச்சுன்னா வீட்லேயும் இந்த Sivaratri அன்றைக்கி இந்த விளக்கு ஏற்றலாங்க. நம்ம அப்படி கோயிலுக்கு போக முடிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னால் கோயிலே போயிட்டு வீட்டிலேயே செஞ்சு எடுத்துகிட்டு போயிடலாம். Maavilakku செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டு கோயிலில் போய் நம்ம வேண்டிக்கிட்டோம்னா நம்ம நினச்ச காரியம் எல்லாமே நடக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.